ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கிலாந்து எதிரான இந்திய அணி வெற்றிக்கு இதுதான் காரணம். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குப்பா, என்ன அடி அடிக்கிறாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து எதிரான இந்திய அணி முதல் T20 வெற்றி குறித்து பார்த்தீங்கன்னா முன்னாள் பாகிஸ்தான் வீரர் Afridi பார்த்தீங்கன்னா இதுதான் காரணம். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி குறித்து இந்த தொடர் குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், எது பேசினார் சொல்லிட்டு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து முதல் T20 பார்த்தீங்கன்னா இந்திய அணி சூப்பராக வின் பண்ணிட்டாங்க 7 விக்கெட் வித்தியாசத்தில். அது குறித்து Afridi என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ஒரு ஆபத்தான அணி, இந்திய அணியை பார்த்தாலே கொஞ்சம் பயமாக இருக்குங்க. ஏன்னா அவங்க அணியோட இளவீரர்கள் விக்கெட்டு விழுந்தாலும் சரி விழுந்தாலும் சரி அதிரடி மூட்லேயே இருக்காங்க. ஏன்னா இந்த ரன் ஒரு 12.5 பாலில் முடிச்சிருக்காங்க 132 ரன்னு. நீ 200 வச்சிருந்தாலும் திருப்பி சேஸ் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பேட்டிங் டெப்த் இருக்குது. போலிங்கில் சொல்லியே ஆகணும், ஸ்பின்னர்ஸும் சரி ஃபாஸ்ட் பாலர்ஸும் சரி ரொம்ப அற்புதமாக இருக்காங்க இந்திய அணியில். கண்டிப்பாக இந்திய அணியோட T20 அணி ரொம்ப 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 ஒரு ஆபத்தான அணி. அதனால் கண்டிப்பாக அவங்க 2026 T20 world cup இந்தியாவில் நடக்குது, இந்திய அணியை நம்ம பார்க்க வேண்டிய அணியாக கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் பாகிஸ்தான் அதிரடி வீரர் Afridi பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே இந்திய அணியை பற்றி ஆதரவாக பேசியிருக்காரு. அவர் சொல்கிறது கரெக்டுங்க. ஏன்னா இந்திய அணி ஒரு T20யில் தரமான அணியாக தான் இருக்காங்க. ஏன் அவர் சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஜோஃப்ரா ஆர்ச்சர் நம்ம சூரியகுமார் யாதவ் விக்கெட்டை எடுத்தார். அடுத்த பால் அபிஷேக் சர்மா இறங்கி சிக்ஸ் அடிக்கிறாருங்க. ஏன்னா எப்படி சொல்லுது, ஒரு விக்கெட்டு போயிடுச்சு, கொஞ்சம் நிற்கணும்லாம் இல்லை, அடுத்த பால் இறங்கி அடிக்கிறாங்க. அதனால் இந்திய அணி ஒரு பயம் இல்லாத அணியாக சொல்கிறாங்க. அது அபிஷேக் சர்மாவோட பேட்டிங் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஏன்னா ஒரு கண்ட்ரோலாக இல்லை, வந்து நான் அடிக்கிற மூடு தான்ப்பா, நீ யாரானா இரு, மார்க் விட்டு நீ 150 போடு, ஜோஃப்ரா ஆர்ச்சர் நீ 145 போடு, எனக்கு அதெல்லாம் இல்லை, நான் அடிப்பேன்னு சொல்லிட்டு இறங்கி இறங்கி அடிக்கிறாருங்க பால். ஏன்னா மார்க் விட்டு ஓதெல்லாம் கதற கதற அடிச்சிட்டாரு. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி ஒரு ரொம்பவே ஒரு வலுவான அணியாக தான் இருக்காங்க T20யில். பேட்டிங்கில் ஃபீல்டிங்கில் செம்மையாக பண்ணாங்க போன மேட்ச். நம்ம இவர் நிதிஷ்குமார் ரெட்டி ஒரு கேட்ச் பிடிச்சார் பாருங்க, டையச்சி ஃப்ரெண்டை செம்ம கேட்சிங்க அது. அதனால் இந்திய அணி கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு T20யில் அணியாக இருக்காங்க. இன்னும் மொத்தம் 5 போட்டி கொண்ட T20 தான் முதல் முதல்ல நடக்குது. 5 போட்டி கொண்ட T20யே இங்கிலாந்துக்கு இந்தியாவுக்கும். அதனால் முதல் T20 வெற்றி பெற்றும்பா. அடுத்து இன்னும் 4 இருக்குது, வர சனிக்கிழமை ஆட போகிறோம், இன்னும் 4 இருக்குது. 4ல் இன்னும் 2 ஜெயிச்சா சீரீஸை ஜெயிச்சிடலாம். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி இன்னும் 4 போட்டின்னு இருக்கும், கேர்லெஸ்ஸாக இருக்கணுங்க. ஒவ்வொரு போட்டியும் முக்கியம். அடுத்த போட்டி கட்டாயம் இந்திய அணி வெற்றி பெற்றாக வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்காங்க. பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, முகமது ஷமியை வெளியே உட்கார வச்சிட்டாங்க. அதான் பார்க்க கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அவர் ஏன் வெளியே உட்கார வச்சிங்க, ஒன்றும் இன்ஜுரியில் இருக்காரா, ஒன்றும் ஃபுல் ஃபிட்னஸ் ஆகலையா, ஒன்றுமே புரியல. பட் முகமது ஷமி வெளியிருந்துட்டார். கொஞ்சம் அவரை பார்க்க தான் நிறைய பேர் ஆவலாக இருந்தோம், அவர் வரல, கொஞ்சம் வருத்தமாகிடுச்சு. பார்க்கலாம் செகண்ட் T20யில் வராரா சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி T20 England எதிரான T20 சீரீஸை வின் பண்ணுமா பண்ணாதான், முதல் போட்டி குறித்து ஜெயிச்சது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.